மாத கணக்கில் பேச்சு தான் நாங்கள் வந்து அது ஒவ்வொரு ஃபைட்டும் எடுத்தோம். அதில் முக்கியமாக ஒரு ஃபைட் ஒன்று சொல்லணும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஜாம்பவாங்கெல்லாம் இருக்காங்க, நான் சாதாரண ஒரு ஆள். எனக்கு தெரிஞ்சு நான் சர்ச் பண்ண விதத்தில் ஒரு தமிழ் பெண் தலைகீழ ரோப்பில் கட்டி தொங்க விட்டு நெஞ்சில உதச்சி ஷாட் எடுத்தது என்னுடைய முதல் படமாக தான் இருக்கும். அப்படி அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் காலைலங்க 7 மணிக்கு அவங்கள தலையில கட்டி தொங்க விட்டோம். முதல் அன்னைக்கே சொல்லிட்டோம், நீங்கள் வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது, எதுவும் குடிக்கக்கூடாது, வாமிட் ஆகிடும்னு சொல்லிட்டு தலைகீழ கட்டி தொங்க விட்டோம். நாங்கள் என்ன ஷாட் எடுக்க போகிறோங்கிறது அவங்களுக்கே தெரியாது. நான் மிடில் சொல்கிறேன், முதல்ல சீன் பண்ணக்குள்ள போலீஸ் ஸ்டேஷனில் அவங்கள வந்து கட்டி வச்சு அடிக்கிற மாதிரி லத்தி சார்ஜ் பண்ணுற மாதிரி சீன் எடுத்தோம். நான் சொன்னேன், சார் ஈஸ்வரா எல்லா படத்துலையும் வந்துருச்சு, நம்ம வித்தியாசமாக பண்ணோம். கேப்டன் சார் பாருங்க, பயிற்சி கொடுத்தா வித்தியாசமாக பண்ணுவார். நான் அந்த கேப்டன் சாரோட ரசிகர், நான் ஏதாவது ஒரு வித்தியாசம் பண்ணணும், என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது என்ன சார் பண்ணலான்னாரு. சார் அந்த பொண்ணை தலையில கட்டி தொங்க விட்டாங்க அப்படின்னா, சார் ரிஸ்க்குங்க, ரோப்பு அறந்து விழுந்துட்டா பெரிய பிரச்சனை ஆகிடுங்க, அதெல்லாம் லேடி அவங்களுடைய சேஃப்டி பார்க்கணும் அப்படின்னாரு. சார் என்ன பண்ணேன்னு தெரியாது, அந்த பொண்ணு தலைகீழ தொங்கி ஆகணும், அந்த பொண்ணு தலைகீழ தொங்கி தான் நான் பயிற்சி எடுக்கணும், நீங்கள் எனக்கு எடுத்து தான் ஆகணும், முடியலன்னா விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர்கிட்ட நான் கம்பல் பண்ணி பேசினேன். அதுக்கு